பாஷா ஹாய்ப்பா.
காதல் உணர்வை தூண்டி விட்டு Love பண்ண வைக்கிறானா கேளு.
I am good brother. யார யார?
என்ன அந்த ராம.
ஜனா தம்பி ஹாய்ப்பா. ஓகே அக்கா, மார்னிங் 3 மணிக்கு டியூட்டி, டேக் கேர்.
ராம் கேளு.
ஓகே தம்பி, டேக் கேர், குட் நைட் பா தம்பி. சீனா குட் நைட் சொல்றாடி.
சீனா அதுக்குள்ளயா?
அப்பாஸ் பாய்.
சீனா ஏன் போறீங்க?
ஹாய் விக்னேஷ், ஹலோ ஹாய்.
சீனா போகாதீங்க, இருங்க.
அக்கா அவர் பேசுறது உங்களுக்கு இன்ஸ்டால ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன்.
ஏன் என்ன பிரச்சனை?
என்னாச்சு ராம், என்னாச்சு?
ஆ
அக்கா நம்பாதீங்க. I am new விக்னேஷ்.
என்ன நம்பாதீங்க?
ஓகே விக்கி வாங்க.
நீ சொன்னதை அப்படியே சொல்றேன் கேளு. விழி மூடும் வேளையில் நான் சாக போறேன்னா அதனால இது அதேதான் இந்த
ஆ. ஜனனி பேர் ஞாபகம் வருதா? யார்? ஓ ராமுன்னு கேட்டா. I am girl அக்கா.
வாட்டர் ரொம்ப பேசினாரு. ஒரு பொண்ணை பார்த்தேன், 5 பொண்ணு மேரேஜ் பண்ணுவேன்.
அப்படிங்களா?
பாத்தியா? இப்படிதான் சொன்னான், இப்படிதான் சொன்னான்.
என்ன ராம் இதெல்லாம்? அப்பாஸ் வணக்கம் பிரதர்.
ராம் என்ன சொல்லியிருக்கான் பாரு. விழி
ஆமா பிரதர், பயங்கர கொசு பிரதர் வீட்ல.
சுமி ராம விழி மூட வேலையிலே நீ சாக போறன்னு தெரிஞ்சு உனக்கு காதல் உணர்வை தூண்டுறேன், நீ உயிர் பழிச்சு வருவ அப்படின்னு சொல்லி அனுப்புறான்.
ம். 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 என்னென்ன பேச்சு இதெல்லாம் டாடி?
என்ன பேச்சு? அதான் கேளுங்க, 5 பொண்ணை உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் மாமா அப்படின்றான். கேட்டா
ஆஹா. என்ன ராம் இது 2 பேரும் மாறி மாறி மாமா சொன்னாரு, நீ சொன்ன. ఏమి డాడీ?
அவன் தான் சொன்னான், அவனையே கேளு. அவர் சொல்லிட்டு அவருக்கு ஏன் மேல பழி தூக்கி போடுறாரு. அதுவும் நான் சாக போறேன் வேற பிட்டு.
డాడీ ఇక్కడ నుంచి ఎస్కే అక్కడ వచ్చి కూర్చొని ఏం చేశారండి లైవ్ సైడ్ல పక్కిருக்கு அங்கன்னு கேமரா வச்சிருக்கு. இந்த இந்த அக்கா வந்தாதான் பேச, அந்த அக்கா வீட்டுல இருக்கோம்.
ஏன்பா ஏன் அக்கா அவர் பொய் சொல்றாரு.
ரீ மூவி ஜனனி. ஓ ஆமா இல்ல, கரெக்ட்.
அட சீனா டண்டனாக்கா சீனா, அந்த சீதாவை துரத்தி விட்டது இந்த ராம் தான்.
இங்க அதே சூழல்.
கீழேயே
ஆமா பிரதர், பயங்கர கொசு. நாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்க, நாங்க 4வது ஃப்ளோர்ல இருக்கும்போது கூட அப்படிதான். இவன் வந்துட்டான்டா புறம்போக்கு மார்க்கு பேமானி சோமாரி கஸ்மாலம். சீனா ப்ரோ.
ராம் ராம், அவர்கிட்ட எல்லாம் போவாத. மாமா சும்மா உங்ககிட்ட விளையாடுறாரு. சொன்னாரு உங்ககிட்ட வாட்ஸ்அப்ல என்னென்ன பேசினாருன்ட்டு எல்லாம் மாமா என்கிட்ட சொன்னாரு. நீ அனுப்புறதுக்கு முன்னாடி மாமா எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எனக்கு அனுப்பிட்டாரு. சும்மா உங்ககிட்ட விளையாடுறாரு ராம் மாமா, ஒன்னும் இல்ல.
இல்ல, ராம் உண்மையதான் சொன்னான். அதுவும் இந்த மாதிரி சொல்லலாமா சொல்லுங்க.
ஐநா பிரதர் சாப்பிட்ட, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஒரு அக்காவுக்கு போய் இந்த மாதிரி பண்றானே ராம, நல்லதா கெட்டதா சார்? பேசுறதெல்லாம் பேசிட்டு இல்லைன்னு வேற தப்பிக்கிறது போய் சொல்லிட்டு.
செட் ஆகாது. ராமுன்னு பேர் வச்சனால தான் என்னமோ ஒருத்தர் கூட செட் ஆகலையா. கார்த்திகேயன் ஹாய்ங்க.
எப்படி செட் ஆகும்? எப்படி செட் ஆகும்?
இல்லைங்க, நாங்க சவுத் ஆப்பிரிக்கா. நான் ஜப்பான், அவர் சவுத். நீ எங்க டாடி?
நீ ஆப்பிரிக்கா, நான் ஆப்பிரிக்காவிலே ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா.
ம்.
யார் பாரு அந்த ராம் பேச்சை நம்பாதீங்க யாரும்.
சாப்பிட்டாச்சு. முறு முறு முறுமுறுனா என்ன அர்த்தம்ப்பா?
ஏ, அந்த ஜெய்ஹிந்த் படத்துல அண்ணே அவர் சொல்றதை நம்பாதீங்க, அந்த கீரி பிள்ளை மாதிரி.
ஆமா. ம். அதேதான் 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 அதேதான்.
அந்த மாதிரி இந்த ராமுக்கெல்லாம் அப்படிதான் சொல்லி ஆகணும். ராம் முதல்ல ஜாயின் பட்டன்ல கையெழுத்து போடு. என்ன என்ன கேட்டால அக்கா கிட்ட கேளு.
ஹாய்.
என்ட்ரி பண்றேன் என்ட்ரி பண்றேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயின்னு இருக்கிற நீங்க ஒவ்வொரு நாளா.
ராம் என்ன சாப்பிட்ட? என்னைய மேரேஜ் பண்ண விருப்பம் உள்ளவர்கள் சதீஷ் அண்ட் சுமி அக்காட்ட சொல்லணும். அடாடாடாடாடாடாடா.
அவருக்கு இப்ப தலையில புல்லு முளைஞ்சிருக்குமே.